நான் யாருக்கும் எந்த தீங்கும் இழைத்ததில்லை, நல்லதேதான் நினைக்கின்றேன், நல்ல வழியில்தான் பயணிக்கின்றேன். ஆனால் நான் தீராத துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று புலம்புபவரா நீங்கள்? தமிழ் மூதாட்டி ஔவை பாட்டியின் பாடல் வழி உங்கள் கேள்விக்கான பதிலினை இந்த காணொளியில் தெளிவாக கூறியுள்ளேன். காணொளியினை முழுவதுமாக பார்த்துவிட்டு உங்களது கருத்துக்களை தெரிவியுங்கள். வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே. சென்ற பதிவில் நல்வழியில் இடம்பெற்றுள்ள கடவுள் வாழ்த்து பாடலின் விளக்க உரையினை பார்த்தோம். அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. இன்றைய பதிவில் நல்வழியின் முதல் பாடலின் விளக்க உரையினை காணலாம் வாருங்கள். பாடல் வரிகள்: புண்ணியமாம் பாவம் போம் போன நாள் செய்த அவை மண்ணில் பிறந்தார்க்கு வைத்த பொருள் எண்ணுங்கால் ஈதொழிய வேறில்லை எச்சமயத்தார் சொல்லும் தீதொழிய நன்மை செயல். இப்பாடலின் பொருள், மனிதர்கள் தங்களின் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்கள் தான் அடுத்தடுத்த பிறவிகளுக்கு அவர்கள் தங்களுக்கென சேர்த்து வைக்கும் சொத்தாகும். நன்றாக ஆராய்ந்து பார்த்தால் இதனைத்தான் அனைத்து மதங்களும் நமக்கு எடுத்துரைக்கிறது. ஆதலால் தீமையே செய்யாது நன்மையே செய்ய வேண்டும் என்கிறார் ஔவை பாட்டி. இனி இந்த பாடலின் வரிக்கு வரி விளக்கத்தினை காணலாம். புண்ணியம் ஆம் பாவம் போம். திருக்குறளில் திருவள்ளுவர் ஆகூல் போகூல் என்ற சொற்களை பயன்படுத்தியிருப்பார். ஆகூல் என்றால் நல்வினை அல்லது ஆக்கத்திற்கு காரணமான வினை என்று பொருள். போகூல் என்றால் தீவினை அல்லது அழிவை தரும் வினை என்று பொருள். அதனைத்தான் இங்கு ஔவையார் புண்ணியம் ஆம் பாவம் போம் என்று கூறியிருக்கிறார். புண்ணியமாம் என்றால் நாம் செய்யும் அறச்செயல்கள் ஆக்கத்தினை விளைவிக்கும் என்று பொருள். பாவம் போம் என்றால் நாம் செய்யும் தீய செயல்கள் அழிவினை உண்டாக்கும் என்று பொருள். நான் நல்லதுதான் நினைக்கின்றேன், நேர்மையான வழியில்தான் பயணிக்கின்றேன், ஆனால் நான் செய்யும் அனைத்தும் தோல்வியில்தான் முடிகிறது என்று பலரும் புலம்புவதுண்டு. இதற்கு காரணம் முன்வினை பயன்கள் தான். தீவினைகள் ஒருவர் என்னதான் முயன்றாலும் அது அவரை பின்தொடர்ந்து வந்து அழிவிற்கே அழைத்துச் செல்லும். வேறு வழியே இல்லை. அவ்வினைகளை நாம் கடந்து வந்துதான் ஆக வேண்டும். நாம் செய்த நல்வினைகள் நம்மை மிகுந்த உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். அடுத்த வரியினை பாருங்கள். மண்ணில் பிறந்தார்க்கு வைத்த பொருள். பூமியில் வந்து பிறக்கும் மனிதர்கள் தங்களின் இன்ப துன்பங்களை அனுபவிப்பதற்காக சேர்த்து வைத்த பொருள் யாதெனில், அடுத்த வரி போன நாள் செய்த அவை, முற்பிறப்பில் அவர்கள் செய்த நல்வினை தீவினைகள். எண்ணுங்கால் நன்றாக ஆராய்ச்சி செய்து பார்த்தால் எச்சமயத்தார் சொல்லும் எல்லா மதத்தவரும் கூறுவது ஈதொழிய வேறில்லை, இதை தவிர வேறொன்றும் இல்லை, தீதொழிய நன்மை செயல். ஆகையால் தீவினைகள் நம்மை விட்டு ஒழிய நன்மையே செய்ய வேண்டும். நம்முடைய பாவ புண்ணியங்களை கரைப்பதற்காகவே இந்த பிறவியில் நாம் பிறப்பெடுத்திருக்கிறோம். நாம் முன்பு செய்த தீவினைகளை கழிக்க பல துயரங்களை அடைந்து அதனை கடந்து வந்துதான் ஆக வேண்டும். எத்தனை இக்கட்டான நிலையிலும் தடம் மாறாது தொடர்ந்து நேர்மையான வழியிலே பயணித்து நல்லதே செய்ய செய்ய நிச்சயமாக நாம் சேர்த்து வைத்திருந்த தீவினைகள் அனைத்தும் ஒளிந்து புண்ணியங்கள் சேர்ந்து நன்மையே நடக்கும். மீண்டும் மற்றுமொரு சிறப்பான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.